ஸ்ரீ ஹரயே நமஹ. கண்ணாய் ஏழுலகக்கு உயிராய எம் கார் வண்ணனை விண்ணோர் தாம் பரவும் பொழில் வேங்கட வேதியனை தின்னார் மாடங்கள் சூழ் திருமங்கையர் கோன் கலியன் பண்ணார் பாடல் பத்தும் பயில்வார்க்கு இல்லை பாவங்களே. திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. வெங்கடமலை வாசா, அப்பா கல்யாண ஸ்ரீனிவாசா, எல்லா உலகிற்கும் உயிரே எங்கள் கண்ணா, கார்முகில் வண்ணா, தேவர்களெல்லாம் தொழும் தேவாதிராஜா, வேதங்கள் போற்றும் தெய்வமே, உன்னை பற்றி கொண்ட எங்களை எந்த பாவங்களும் துன்பங்களும் நோய்களும் வறுமையும் பற்றாமல் நீங்க அருள் செய்வாயங்கள் தெய்வமே. கல்யாண ஸ்ரீனிவாசா, காருண்ய வெங்கடேஷா, கோவிந்தா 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 கோவிந்தா.